கை மறையுது.
ஆ
கை
முட்டை வேணாம் உனக்கு? மச்சான் கேமரா வச்சுருக்கீங்க, சாப்பிட்றியான்னு கேளு.
பீஃப் பிரியாணியா? பீஃப் பிரியாணியா?
என்னன்னு தெரியுது. பீஃபா சிக்கனா?
தெரில, அதான் கேட்குறேன்.
பீஃப் பிரியாணி தான்.
பீஃப் பிரியாணியா?
இல்லை, சாப்பாடு கம்மியாக இருக்குங்க, நல்லா இல்லை சாப்பாடு.
பில்லு கேட்பாங்களே. ம் ம்
பில்லு வாங்கிக்கலாமா?
இருக்குமா?
அது கியூ இருக்கா?
எலும்பு.
பேட்டா காசு சாப்பாடு காசு கட் பண்ணிட்டாரா?
ஆனால் சூப்பராக சாப்பிடுவாங்க.
கண்ணாவா?
அவனுக்கு பிடிக்காதான் பிடிக்கும்.
நான் சாப்பிடலாம் சாப்பிட்டேன்.
நீ கேட்டு அதுக்கப்புறம் வேணான்றேன்.
நீ எத்திரி அனுப்பி காமிச்சா வேணாம் பண்ணுது.
நான் இது கேமரா காமிச்சேன். சாப்பிடு சாப்பிடு.
ம் எத்தனை முட்டை எடுத்துக்கோ.
என்ன பிரியாணி இது? என்ன பிரியாணி?
பீப்பு.
அப்புறம் நைட்டு எட்டு மணி தான் சாப்பிடணும். என்ன
ஓகேவா? வாயை திறக்க மாட்டாரே.
நடு நடுவில் ஒரு பிரேக் இருக்குல்ல, டீ டீ ஆளுக்கு ரெண்டு சம்சா. என்ன
எத்தனை மணிக்கு? ஆறு மணிக்காவா?
ஒரு அஞ்சரை அஞ்சு அஞ்சரை ஓகேவாடா? எந்த சிக்கன் ஐட்டமும் கிடையாது, எல்லாம் பீஃப் ஐட்டம். ம்
சாப்பிட்டியா? நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன். முதல் இப்போ நான் கவிச்ச சாப்பிட்றது விட்டேன். நான் நிறைய பிரியாணி சாப்பிட்டு இதுவாகிடுச்சு. சாப்பாடு இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் மாதிரியே இருந்துச்சு. அதனால தான் நான் எல்லாம் மொத்தமாக வச்சு ரைஸ் மட்டும் தான்.
ம்.
அண்ணா
சாப்பாடு எக்ஸ்ட்ரா சாப்பாடு வேணுமா உனக்கு? குஸ்கா போட்டு வாங்க கேளு.
குஸ்கா போடுவாங்க தம்பி. ஏன் நான் நேற்று கூட சாப்பிட்டேன் ஒரு இடத்துல சாப்பிட்டு குஸ்கா தான் குஸ்கா தருவீங்களா? கொஞ்சம் எப்படிங்களா காசு வந்துருக்கோம்.
ஐம்பது ரூபா கொடு கொடு.
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் இல்லை வேணாம்.
ஆ வேணாம் வேணாம்
ஆ
தம்பி, சாப்பிட்டா கொஞ்சம் வைப்பாங்க. நேற்று கூட அப்படி தான் வச்சாங்க எனக்கு. பிரியாணி அன்லிமிட்டட் இருக்குது. வேணாம் வேணாம்
ஏய் குஸ்கா மட்டும் போட்டுக்கிறேன், எங்களே சாப்பாடு இருக்குது.
எனக்கு வேணாம் குஸ்கா,
எனக்கு வேணாம் வேணாம் வேணாம்
இல்லை அவன் மட்டும் போட்டுக்கான்.
எனக்கு போதும்.
வேணாம்
போட்டு தொலைடா, வீடியோக்கு அது போடுறா, போட்டுக்கோ.
வேணாம் அம்மா.
ஆ அண்ணா
நீ சாப்பிட்டியா?
எனக்கு போதும்பா.
ஆஹா, சாப்பிடணும் என்ன வெறும் சோத்தை மட்டும் ஒன்றுமா போட்டு.
நான் இது நான் இது ஃபுல்லாக சாப்பிட்றோம், நீ வாங்கிக்கோ ஐம்பது ரூபாய்க்கு.
சரி ஓகே. அப்படியே ஒரு பிரியாணி சாப்பிடலாம் போதும்.
ஏ வாங்கிக்கோ தம்பி,
மாமா வேறு கம்மியாக விடுமா.
பரவாயில்ல விட்றா.
முப்பது ரூபாய்க்கு தான் சொல்லு. ஐம்பது ரூபாய்க்கு வேணாம்.
தரமாட்டாங்க.
ஆஹா, அங்கே இந்த குஸ்கா எழுபது ரூபா போடுது.
அவன் குஸ்கா முப்பது ரூபா தான் போட்டுக்கிறான். சொல்லு
எழுபது ரூபா.
அண்ணா வேணாம் கண்ணா.
சாப்பிட்றா, நாங்களாம் சாப்பிடணும், அது வரைக்கும் நீங்கள் விருப்பம்.
இப்போ நானும் உங்களை மாதிரி தானே வாங்கினேன். நீங்கள் ஏன் அவ்வளோ பொறுமையாக சாப்பிட்றீங்க?
பஸ்ஸாக சாப்பிடுங்க.
இது இதை ஃபோன் எடுக்கிறதா? தண்ணி வேணுமா? நான் தண்ணி இல்லையா? நீ கபகபன்னு சாப்பிட்ற, வா வாங்கி வந்து போ.
ஏ காசு எதாவது கிடைக்குமா?
ஒரு முப்பது ரூபா குஸ்கா வாங்கி வந்து
காசு எதாவது கிடைக்குமா? வீடியோ போட்டா வீடியோ போட்டால் காசு கிடைக்குமா என்ன?
படுகல,
ஆ
ஆனால் கிடைக்கும்.
கிடைக்குமா? எப்படி?
இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். இல்லை இல்லை ஒன்று நான் கழிச்சு இல்லை இல்லை ஒன்று இருக்கட்டும். நானா ம் இருக்கட்டும். காசு கொடுத்தாங்களா?
எவ்வளோ எவ்வளோ கேட்டாங்க? சும்மாவா?
ஏய் முப்பது ரூபா வாங்கி வேண்டியதானே?
வேணாம் வேணாம்.
சாப்பிடுங்க, அவ்வளோ தூரம் ஓட்டணும்ல வண்டியை.
வீடியோ போடுறதுக்கு இதை ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது ஒரு வாட்டி போடலாம். வீடியோ ஏறா.
நீங்கள் ரொம்ப பொறுமையாக சாப்பிட்றீங்க போலக்குன்னு நினைக்கிறான்.
ஏய், நீ வேக வேகமாக சாப்பிட்ற.
உங்க ரெண்டு பேருக்கு அப்படியே இருக்குது.
கண்ணாக்கு டைம் ஆச்சு போல, சரக்கு அடிக்குது.
ஆ,
கண்ணாக்கு டைம் ஆச்சு போல.
அவன் லீவில் இருந்தாலே போட்டுருவான்.
அண்ணா கொஞ்சம் ஆனியன் ஏற்றணும்ண்ணா.
குடிய விடுற மாதிரி ஐடியா இல்லை போலுது.
ஏய், எழுபது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் கொடுத்தாங்கடா பிரியாணியை.
எங்க எங்க
அங்கே தான் வெறி சோறு தான் வைப்பாங்க ரெண்டாவது வாட்டி.
குடி விடுற மாதிரி ஐடியாவே இல்லையாண்ணா?
ம் ஏன் அவன் நல்லா குடிக்கிறான்டி.
குடி விடுற மாதிரி ஐடியாவே இல்லையா அண்ணா?
என் வண்டியில ரெண்டு வாங்கி அந்த செஞ்சு குடிக்கிறான்.
இல்லை, குடிச்சிட்டு குடிய விட்டேன் நான்.
சும்மா இல்லை,
ரெண்டு பாட்டில் வாங்கி இருக்கான். கேட்டால் சொல்லாத, நான் தான் வச்சு குடிச்சிட்டு நான் தான் எடுத்து சாச்சி விட்டு போவான், சொல்லாத சிவானங்கெல்லாம் நான் சொல்லலை. சாரெல்லாம் நல்லா அடிக்கிறான் அவன்.
எனக்கே தெரியுமா அடிக்கிறது.
ம் ம்
பயங்கரமாக அடிப்பா போல. எப்போதான் கல்யாணம்? கல்யாணம் எப்போ கல்யாணம்?
அண்ணனுக்கா? அப்போ தங்கச்சிக்கு பண்ணுவல.
எதுவுமே பண்ணுற மாதிரி ஐடியாவே இல்லை போலுது அவங்க.
தண்ணி விடு.
கட் பண்ணிட்டு சாப்பிட்டான்.